அருங்காட்சியகம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. செம்ம எக்ஸைட்மெண்ட்டான செம்ம செம்மையா இருந்துச்சு. ஒவ்வொரு மாநி ஐ மீன் ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்ல சி ஸ்டேட்ஸ்ன்ற ஆ ஒரு ஒரு ஆ ஸ்டேட்ஸ்லயும் இருக்கிற ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸும் சூப்பராக இருந்துச்சு.
ஒரு கண் ஒரு ஒரு கண்ட்ரில இருக்க ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்டேட் ட்ரெஸ்ஸஸ் என்ன என்று நிறைய எக்ஸைட்.
நாங்கள் பார்த்தோம்.
அது மட்டும் இல்ல, ஸ்டாம்ப் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, உருவாக்குனாங்க, அது இருந்துச்சு.
அது எப்படி வந்து இது பண்ண உருவாக்குனாங்க, அதெல்லாம் இருந்தது.
அப்புறம் சவுண்டு எப்படி ஸ்டார்ட் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு சவுண்டு, அப்புறம் எப்படி மாறிச்சு, இந்த கண்டுபிடிப்புங்களாம் பார்த்தோம். அப்புறம் நிறைய சயின்ஸ் படி நிறைய இருந்துச்சு, நிறைய பார்த்தோம்.
ஸோ சயின்ஸ்லாம் வந்து நிறைய இருந்தது. எல்லா கிளாஸ்லயும்
ஆமாங்க.
ஃப்ளாக்ஸ் எல்லாம், ஃப்ளாக் வந்து எந்தெந்த கண்ட்ரி எந்தெந்த ஃப்ளாக் அப்படின்லாம் நிறைய பார்த்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
எக்ஸைட்டடாக இருந்தது.
அக்கா வந்து வீடியோ போனாங்க.
நன்றி, வணக்கம். இதோட எண்ட் பண்ணி
அதுக்கப்புறம் டைனோசரை பார்த்தோம். அங்க பாருங்க டைனோசர், அதை பார்த்தோம்.
ஐயோ
செம்ம ஒரு ஷாக்கிங் ஆச்சு. ஸோ செம்மையா இருந்துச்சு. இத்துடன் என்னுடைய என்னுடைய அருங்காட்சி இதுவை நான் இதோட முடிக்கிறேன்.
எக்ஸைட்டடா இருந்துச்சு.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you, bye.
Bye.
வாங்க போலாம். வாங்க அந்த
மதி.
நாம் இப்போ வந்து சென்னையில் உள்ள சிறுவர் அருங்காட்சியகத்துக்கு வந்திருக்கோம். அங்கே உள்ளே எல்லாம் போய் பார்த்தோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய், ஃபோட்டோ எடுக்க இருநூறு ரூபாய் என்று கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளது. ஐநூறு ரூபாய் கட்டணம் என்பது அதிகமாக இருப்பதால் கட்டணம் கட்டி எடுக்க இயலாத காரணத்தினால் வெளியில் மட்டும் நம்ம வீடியோ எடுக்கிறோம். அரசாங்கம் இந்த கட்டணத்தை குறைப்பதற்கு அல்லது இலவசமாக எடுப்பதற்கும் ஆணை பிறப்பிக்க வேண்டும். ஏனென்றால் உள்ளே இருக்கக்கூடிய மிகவும் தொன்மையான ஆரம்பகால அச்சக இயந்திரம், ஆரம்பத்தில் பயன்படுத்தப்பட்ட ரயில் இன்ஜினோட வடிவங்கள், பல்வேறு நாடுகளின் நாகரீக வளர்ச்சி, அறிவியல் கட்டடங்கள் போன்ற அனைத்து நாடுகளுடைய தேசிய கொடிகள், மாநிலங்களுடைய மக்களுடைய உடை பண்பாடு பற்றியும் பல்வேறு வடிவங்கள் உள்ளே வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதையெல்லாம் அனைவருக்கும் எடுத்து செல்வதற்கு இது போன்ற வீடியோக்கள் பயனளிக்கும். ஆனால் வீடியோ எடுக்க இயலவில்லை. எனவே அரசு வீடியோ எடுப்பதற்கான கட்டணத்தை குறைப்பதற்கும் அல்லது இலவசமாக கொண்டு வருவதற்கும் முயற்சி எடுத்தால் இது போன்ற அரிய விஷயங்கள் பொதுமக்களுக்கு இங்கு வந்து நேரடியாக காண இயலாதவர்களுக்கு எளிதாக வீடியோக்கள் மூலம் பார்த்து பயன்பெறுவதற்கு உதவியாக இருக்கும். எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது இப்போ வந்து அறிவியல் பூங்காவிற்கு வந்திருக்கிறோம். அறிவியல் பூங்காவில் குழந்தைகளுக்கான விளையாட்டு கருவிகள் மட்டுமே உள்ளது. அறிவியல் சார்ந்த வடிவங்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை.
இது என்ன விளாட்றதுன்னு தெரியல.
ஹலோ, ஒயில ஓட்டையாக இருக்குது, என்னன்னு தெரியல. அறிவியல் பூங்கா என்று போடப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே அறிவியலுக்கான எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. எல்லாமே குழந்தைகளுக்கான ஊஞ்சல், வழக்கமாக எல்லா பூங்காக்களிலும் உள்ள ஊஞ்சல்கள் தான் உள்ளது.